Hi friends, Veera serial Sunday ஸ்பெஷலாக வந்து டெலிகாஸ்ட் பண்ண போகிறாங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீராவும் மாறனும் குடும்பத்தோடு பார்த்தோம்னா எல்லாருமே கிராமத்துக்கு வராங்க. ராஜாவோட தங்கச்சி பிரியாவோட கல்யாணத்துக்கு எல்லாருமே கிராமத்துக்கு வராங்க. கிராமத்துக்கு வந்த மாறன் வந்து அங்கே நடக்கிற ஒவ்வொரு விஷயங்களையும் பார்த்து அவங்க ரொம்பவே வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. என்ன இருந்தாலும் சரிதான், நம்ம நகரத்தில் வந்து நம்ம வாழுறோம், ஆனால் கிராமத்தில் உள்ளவங்க எவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறாங்க. சொல்ல போனாக்கி பணத்துக்காக தான் எல்லாருமே வந்து நகரத்தில் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம். ஆனால் சந்தோஷம்னு ஒன்று இருக்கணும்னா அது கிராமத்துக்கு வந்தால் மட்டும்தான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து கிராமத்தில் உள்ள விஷயத்தை எல்லாத்தையுமே மாறன் வந்து வீரா கிட்ட ஒவ்வொன்றையும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அங்கே பார்க்கும்போது வீராக்கும் அது புரிய வருது. ஆமாம், மாறன் சொல்றது எல்லாருமே உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு வீராவை நினைக்கிறாங்க. அப்போ வந்து பிரியாவோட கல்யாணத்துக்காக எல்லாருமே வராங்க. அங்கே பார்க்கும்போது ஒரு ஜோடி வந்து லவ் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரிக்கு அந்த கதையை காட்டுறாங்க. அது எந்த ஜோடி அப்படின்னு சொல்லிட்டு காட்டலை. அநேகமாக ராஜாவோட தங்கச்சி பிரியாவோட லவ்வாக தான் இருக்கும்னு தோணுது. ஏன்னா வந்து பிரியாவோட கல்யாணத்துக்காக தானே வந்திருக்கிறாங்க. பிரியா வந்து வேற யாராவது லவ் பண்ணலாம், ஆனால் வந்து அந்த லவ்வை வந்து அவங்க குடும்பத்தார் வந்து ஏற்றுக்காம இருந்திருக்கலாம். ரெண்டு பேரும் குடும்பத்துக்கும் பகை இருந்திருக்கலாம். இந்த மாதிரிக்கு இந்த கதையை எடுத்துட்டு போறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அதனால அந்த லவ்வை வந்து சேர்த்து வைக்கிறதுக்காக வீராவும் மாறனும் என்ன பண்றாங்க அப்படிங்கிற மாதிரிக்கு தான் அந்த கதையை கொண்டுட்டு போவாங்க போலுக்கு. அடுத்ததாக பார்த்தோம்னா ராமச்சந்திரன் வந்து அந்த ஊர் ஜனங்களை யாரோ ஒருத்தவங்க வந்து அவமானப்படுத்துற மாதிரி அந்த கதையை கொண்டுட்டு போறாங்க. ராமச்சந்திரனோட கௌரவத்தை காப்பாத்துறதுக்காக மாறன் வந்து என்னெல்லாம் செய்யறாரு. அடுத்து பார்த்தோம்னா வந்து அங்கே வந்து கிராமத்தில் ஒவ்வொரு போட்டிகள்லாம் வச்சுட்டு இருக்கிறாங்க. அந்த ஒவ்வொரு போட்டிகளையும் எல்லாருமே கலந்துக்கிறாங்க. அப்போ மாறன் வந்து வீராவை தூக்குற மாதிரிக்கு காட்டுறாங்க. அடுத்தது பார்த்தோம்னா வீரா வந்து ஊஞ்சல் ஆடுற மாதிரிக்கும் மாறன் வந்து ஊஞ்சலை ஆட்டி விடுற மாதிரிக்கும் இதனால வீரா ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்தது சில சில விளையாட்டுகள்லாம் வந்து காட்டுறாங்க. அந்த விளையாட்டுகள் எல்லாமே வந்து அதுலேயும் வந்து மாறன் வந்து பங்கெடுத்துக்கிட்டுதாங்க. அப்போ வந்து ராமச்சந்திரன் வந்து அவமானமாக பேசுறதுனால அங்கே வந்து ஏதோ ஒரு விளையாட்டு போட்டி வைக்கிறாங்க. இந்த விளையாட்டு போட்டியில் வந்து ஜெயிச்சு உங்க அப்பாவோட கௌரவத்தை காப்பாற்று அப்படிங்கிற மாதிரி அந்த சீன் நடக்குது போலுக்கு. அதனால பார்த்தோம்னா மல்யுத்த போட்டியில தான் வந்து மாறன் வந்து கலந்துக்கிட்டு அவங்கள எதிர்த்து அவங்க வந்து சண்டையிட்டு அவங்க வந்து ஜெயிக்கிற மாதிரி அவங்க காட்டுறாங்க. இந்த மல்யுத்த போட்டியில ஜெயிச்சா மட்டும்தான் ராமச்சந்திரனோட கௌரவத்தை காப்பாற்ற முடியும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கும் போலுக்கு. அதனால வந்து மாறன் வந்து தன்னுடைய அப்பாவுக்காக அந்த மல்யுத்த போட்டியில வந்து அவங்க ஜெயிக்கிற மாதிரிக்கு காட்டுறாங்க. இப்படி வந்து கிராமத்துல வந்து இந்த மாதிரிக்கு நிறைய கதைகள்லாம் ஒவ்வொன்றா நடந்துகிட்டு இருக்குது. அதுல எல்லாத்துலயுமே வந்து மாறன் வந்து ராமச்சந்திரனும் வீராவையோட மனசை தொடுற மாதிரிக்கு தான் அந்த கதையை வந்து கொண்டுட்டு போறாங்க. அது மட்டும் இல்லாம ஒரு லவ் ஜோடியும் வந்து வீராவும் மாறனும் சேர்ந்து அவங்க சேர்த்து வைக்கிறாங்க. இந்த மாதிரிக்கு இந்த கதையை வந்து சண்டே ஸ்பெஷலா கொண்டுட்டு போயிடுறாங்க. அதுல என்னெல்லாம் நடக்கும்னு சொல்லிட்டு நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.